அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இப்போ அமெரிக்காவை விட்டு வெளியே போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய காரணங்கள் வந்து அந்த அமெரிக்க மருத்துவர்கள் எல்லாமே சொல்றாங்க. சரி, ஓகே, இந்த அமெரிக்க மருத்துவர்கள் வந்து எங்க போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கனடாவுக்கு அவங்க வந்து புலம்பெயர்றாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட் எல்லாமே அடுத்தடுத்து வெளிவந்துகிட்டு இருக்கு. சோ என்ன நடக்குது அமெரிக்காவில? இந்த அமெரிக்க மருத்துவர்கள் எல்லாமே மற்ற நாடுகளுக்கு போறதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா இந்த விசா கட்டுப்பாடு, கிரீன் கார்டு கட்டுப்பாடு, வெளிநாட்டு மக்கள் வந்து மக்களுக்கான ஒரு கட்டுப்பாடு அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. சோ புலம்பெயர்ந்தவர்களை வெளியேற்றணும் அப்படின்றத ட்ரம்ப்புடைய கொள்கையாவும் இருக்கு. இதன்படிதான் நிறைய செயல்கள்லையும் அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. சோ இது எல்லாமே தெரிஞ்சதுதான். ஆனா இப்ப அமெரிக்கர்களுக்கும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு, ட்ரம்புக்கும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துற விதமாதான் அமெரிக்காவில இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே படிச்சு மருத்துவர்களான மருத்துவர்கள் எல்லாமே வந்து வெளியே போய்கிட்டு இருக்காங்க, கனடாவுக்கு வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க, அங்க வந்து புலம்பெயர்றாங்க அப்படின்னு நிறைய தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை வந்து கனடா அரசாங்கமும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. மருத்துவர்களை ஆள் சேர்ப்பு நிறுவனமும் வந்து இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதாவது கனடாவில இருக்கக்கூடிய மருத்துவர்களை ஆள் சேர்க்கக்கூடிய நிறுவனமும் வந்து இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அமெரிக்காவில இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து எங்க நிறுவனங்களுக்கு வந்து அப்ளை பண்றாங்க, உடனடியா நாங்க கனடாவுக்கு மாறணும், எங்களுக்கு வந்து இந்த ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிறுவனத்துக்கிட்ட நிறைய விண்ணப்பங்கள் வர்றதுனாலும் நிறைய கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாமே கனடாவில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவர் ஆள் சேர்ப்பு நிறுவனமும் வந்து நிறைய பேர் வந்து குறிப்பிட்டு இருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு ஊழியர்களா இருக்கட்டும், மருத்துவர்களா இருக்கட்டும், எல்லாருமே இந்த தகவலையும் முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனடாவுடைய அரசாங்கமும் வந்து இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கனடாவுடைய மருத்துவ கவுன்சில் மின்னஞ்சல் மூலியமா ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவில இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாமே கனடாவுக்கு மாறக்கூடிய அந்த ஒரு அளவு அப்படின்றது ஒரு 71 பேர் இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு நார்மலா இந்த ட்ரம்ப் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி காலங்கள்ல பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இங்க புலம்பெயர்றாங்க, கனடாவுக்கு வராங்க அப்படின்னா அதுல 71 பேர், ஒரு 70ல இருந்து 80க்குள்ள இந்த ஒரு வேரியேஷன்ல தான் இருக்கும். ஆனா இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட 650 பேர்கள் வரலுமே வந்து இங்க மாறுறதுக்கான விண்ணப்பங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அதற்கான டேட்டாஸ் எல்லாத்தையுமே நாங்க அதை அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியுமே அந்த மின்னஞ்சல்ல குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனடாவுல மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க வந்து புலம்பெயர்றதுக்கான ஒரு குடியேற்ற விண்ணப்பங்களையும் வந்து சப்மிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்களையுமே வந்து தெரிவிச்சிருக்காங்க.
சோ இந்த மாதிரி நிறைய அமெரிக்காவை சேர்ந்த மருத்துவர்கள் எல்லாருமே கனடாவுக்கு போறது வந்து பயங்கரமா வந்து அதிகரிச்சுக்கிட்டும் இருக்கு. ஒன்டாரியோ மாநிலத்துல 2023-24 அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்கர்கள் பதிவு செஞ்ச அளவு, எத்தனை அமெரிக்கர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 350 பேர் ஒருவருமே பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா இப்போ 2025ல மட்டுமே கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்டோர். இப்போ 2025 ஸ்டார்ட் ஆகி ஒரு 5-6 மாசம் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுல மட்டுமே வந்து 250க்கும் மேற்பட்டோர் வந்து இந்த மாநிலத்துல அமெரிக்காவை விட்டு வெளியேறணும், அமெரிக்காவை விட்டு வெளியேறி இந்த மாநிலங்கள்ல வந்து குடியேறணும், அங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இதுவே 2023-24 அப்படின்னு பார்க்கும்போது ஓவராலாகவே வந்து ஒரு 300 பேர் மட்டும்தான் வந்து பதிவு பண்ணிருக்காங்க. ஆனா இந்த ஒரு குறுகிய காலகட்டத்துல மட்டுமே 250க்கும் மேற்பட்டோர் பதிவு பண்ணிருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாமே வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சோ கனடாவில இருக்கக்கூடிய மருத்துவர்கள் ஆள் சேர்ப்பு நிறுவனம் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்துல அப்ளை செய்யறவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு உடனடியா இங்க வேலை வேணும், எங்களுக்கு வந்து அமெரிக்காவில இருக்கக்கூடிய விருப்பம் கிடையாது, ஏன்னா அமெரிக்கா முன்பு போல கிடையாது, நாங்க உடனடியா மாறணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உடனடியா அங்க வேலை கொடுக்கறதுக்கோ இல்ல அங்க மற்ற புலம்பெயர்றதுக்கான மற்ற ஏற்பாடுகளை பண்ணி தர முடியுமா அப்படின்னு நிறைய ரெக்வஸ்ட் வந்து ஃபைல் ஆகிக்கிட்டு இருக்கிறதாகவும் அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களும் அங்க ஊழியர்களும் நிறைய பேர் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கு, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போதுதான் அமெரிக்காவிலேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே பயிற்சி பெற்று ஒரு மருத்துவரான மைக்கேலும் வந்து கனடாவுக்கு வந்து மாறி இருக்காரு. இப்போ அமெரிக்காவை விட்டு கனடாவுல புலம்பெயர்ந்திருக்காரு. அங்க வந்து ஒரு மருத்துவராகவும் வேலை பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்னன்னா ஒரு அவசர பிரிவுல வந்து பணியாற்றிட்டு இருந்தாரு. இப்போ இங்க வந்து மாறி இருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முழுக்க முழுக்க ட்ரம்ப் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுடைய ஒரு மனநிலை அப்படின்றது மாறி இருக்கு. எங்களால வந்து அங்க சர்வே பண்ண முடியும்னு தோணல. அவருடைய அதிரடியான அரசியல் சூழ்நிலைகள், அது மட்டும் இல்லாம சுகாதாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க காரணமா வந்து வைக்கிறாங்க. சோ அங்க இருக்கக்கூடிய ஒரு பதற்றமான சூழ்நிலையில எங்களால அங்க சர்வே பண்ண முடியல, அடுத்த இடம் என்ன அப்படின்றதுதான் தேடி போக தோணுது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மருத்துவர்களா இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற பட்சத்துல நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும், இல்ல வந்து அவங்களுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிப்போம். ஆனா இப்போ அங்க ஒரு சுச்சுவேஷன் அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. சோ அங்க வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்கு. சோ நம்ம எது பண்ணாலும் எப்ப வந்து நம்ம தண்டிக்கப்படுவோம் அப்படின்ற ஒரு நிலைதான் வந்து அங்க நிலவிக்கிட்டு இருக்கு. சோ இதனாலேயே நிறைய மருத்துவர்கள் அங்க வந்து போய்கிட்டு இருக்காங்க. மற்ற நாடுகளை தேடி போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகரிச்சிருக்கு. நாங்க வந்து இப்போ கனடாவுக்கு மாறி இருக்கோம். கனடாவிலையும் அதிக அமெரிக்க மருத்துவர்கள் வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அவங்களுடைய ஃபேமிலியோட மொத்தமா வந்து அவர் குடியேறி இருக்காரு, அங்க கனடாவுல வந்து புலம்பெயர்ந்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. இந்த மாதிரி நாளுக்கு நாள் அமெரிக்காவுல இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து குடியேறுறது வந்து இப்போ அதிகரிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான் இப்போ எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கர்களும் ஒரு வித பயத்துலதான் இருக்காங்க. மற்ற வெளிநாட்டு மாணவர்களா இருக்கட்டும், இல்ல அங்க குடியேறின மக்கள் மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் மத்தியிலையும் ஒரு வித பயம் நிலவுகிட்டு இருக்கு. அதனாலதான் மற்ற இதுக்கு போறாங்க அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. ஆனா எல்லா மருத்துவர்களும் இப்படி வெளியே போய்கிட்டே இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அமெரிக்காவுடைய எதிர்காலம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் வந்து நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.